ஒரு பக்கம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அதான் அந்த 2 நிமிஷம் ஸ்டோரி, முதல் 2 நிமிஷம். ரெண்டாவது, 2013 எனக்கு ஏன் தனிப்பட்ட முறையில் என்னோட லைஃபோட பர்பஸே என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சது என்ன 2013 தான். இது மாதிரி ஒரு மேடை மதுரையில் கெரியர் கவுன்சிலிங்னா அதிகமாக பேசுறது லிட்ரரி ஃபோரம்ஸில் கிடையாது, எழுத்தாளர்கள்கிட்ட கிடையாது, இது மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட கிடையாது. நான் அதிகமாக பேசுறது வந்து குழந்தைங்க கிட்ட, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் பேசுவேன். நான் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், இதுதான் என்னோட டாப்பிக்கே. மதுரையில் போய் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறேன். பேசி முடிச்சோன்னா அது ஒரு நாளிதழ் நடத்துகிற கெரியர் கவுன்சிலிங் ஈவெண்ட். அதோட எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, சார் வெளியில் ஒரு பொண்ணு நிற்கிது சார், அது உள்ளே வரமாட்டேங்குது அந்த பொண்ணு, உங்ககிட்ட ஏதோ 2 கேள்வி கேட்கணுமா, கொஞ்சம் வந்து பதில் சொல்கிறீங்களா அப்படின்னாரு. நான் வெளியில் போய் பார்க்குறேன், நல்ல இந்த ஹைட்டில் ஒரு பொண்ணு, அவள் போட்டிருந்த சல்வார் கமீஸ் இங்கே இருக்க யாருமே போட மாட்டீங்க, இங்கே இருக்க பெண் குழந்தைங்க யாருமே போட மாட்டீங்க, அது வீட்டில் நம்ம கால் மீதியாக கூட போட மாட்டோம். ஏன்னா அதோட தோள்பட்டை இங்கேருந்து ஆரம்பிக்கல, இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ யாரோ கொடுத்துருக்காங்க அந்த துணியை. அவளோட நோட் புக்கை அவளோட செஸ்டோட அப்படி வச்சுக்கிட்டு அழகான மதுரை தமிழில் என்கிட்ட கேட்குறா, அண்ணே வணக்கண்ணே, நீங்கள் நிறைய விஷயம் பேசுனீங்க, சில விஷயம் பேசுனது புரிஞ்சுது, பல விஷயம் புரியல, எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும்னே, அது மாதிரி ஒரு படிப்பு சொல்லுங்க அப்படின்னா. என்ன கேட்குறா? படித்த உடனே ஒரு வேலை கிடைக்கணும், அது என்ன படிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் படிச்சிருவேன், ஆனால் வேலை கிடைக்கணும்னே அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், நீ என்ன பண்ணுறமா என்னன்னு. வழக்கம் போல் அப்பா குடி, முழு நேர குடி, டாஸ்மாக்கு அவர் டொனேஷன் கொடுக்குறாரு. அம்மா கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க. இந்த குழந்தை 8வது படிக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. தம்பி தங்கச்சி, இவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த பொண்ணை ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், உனக்கு யார் ஃபீஸ் கட்டுறான்னு கேட்டேன். அவன் சொல்கிறான், நான் தானே 4 வீட்டில் பாத்திரம் தேய்ச்சிட்டு தம்பி தங்கச்சியும் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா. நான் மேலே சொல்லு அப்படின்னு. அவ சொல்கிறான், நான் காலையில் 3 மணிக்கு எந்திரிப்பேன். தமிழில் ஒரு சேயிங் இருக்குது, 3 மணிக்கு எழுந்தால் முனிவர் அப்படின்னுவாங்க. அப்புறம் 4 மணிக்கு எந்திரிச்சா இது, 5 மணிக்கு எந்திரிச்சா இது, 7 மணிக்கு மேலே எந்திரிச்சா எருமாடுன்னுவாங்க. இந்த குழந்தை 3 மணிக்கு எந்திரிக்குது. 3லேருந்து அவர் ஒருத்தர் பார்க்குறாரு, 7ஆ 8ஆன்னு கணக்கு போடுறீங்கல்ல, பரவாயில்ல விடுங்க, நம்ம யூஎஸ் டைமில் எந்திரிப்போம். இப்போ இந்த குழந்தை சொல்லுது, 3லேருந்து 5 மணி வரைக்கும் டெய்லி படிச்சிருவாளாம் காலையில் எந்திரிச்ச உடனே. 5லேருந்து 6 தம்பி தங்கச்சிக்கு சாப்பாடு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செஞ்சுட்டு 6லேருந்து 7 ஒரு வீடு, 7லேருந்து 8 ஒரு வீடு, வேலைக்கு போயிடுவா, பாத்திரம் தேய்ச்சி அந்த வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு வந்து குளியலை போட்டு ஸ்கூலுக்கு போகிறது, திருப்பி அதேமாதிரி சாயங்காலம் வந்து தம்பி தங்கச்சிக்கு டீ காஃபிலாம் கொடுத்துட்டு 4லேருந்து 6 மணி வரைக்கும் திருப்பி வேலைக்கு போயிடுவா. 8 மணிக்கு வந்து தம்பி தங்கச்சியை தூங்க வச்சுட்டு 8லேருந்து 11 திருப்பி படிக்கிறது. அப்போ நான் கேட்டேன், நீ எப்படிம்மா படிப்பேன்னு? அண்ணே நான் சூப்பராக படிப்பேனே, 12th result வரல, நான் 12th வாங்கின கம்மியான மார்க்கு 1174, நான் 1200க்கு. நல்லா கைத்தட்டிடலாம் அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அந்த மார்க்கை நான் வாங்கின 12th மார்க்கை ரெண்டால பெருக்குனா தான் வரும் அவ்வளவு, சரியா? இப்போ 1174 மார்க் வாங்குற ஒரு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுறா. அவள் என்கிட்ட உதவி கேட்கல, என்னை படிக்க வைங்கன்னு கேட்கல. அவள் கேட்டதெல்லாம் ஒரே கேள்விதான், என்ன படித்தா வேலை கிடைக்கும், என் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணும். இப்போ எனக்கு நல்லா தெரியும், அவள் வாங்குற 8000 ரூபா சம்பளத்தில் அவளால் கண்டிப்பாக ஃபீஸ் கட்ட முடியாது, அவளால் கண்டிப்பாக ஃபீஸ் கட்ட முடியாது. ஏன் நான் சொல்கிறேன், என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். சரி, நம்ம வாழ்க்கையில் இந்த புத்தகம் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு பாடம் இதுதான், பவர் ஆஃப் அப்சர்வேஷன். நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்த கடந்து போயிடுறோம் பாருங்க, நம்ம மனுஷனே கிடையாது. அப்போ நம்மளை எந்த ஒரு விஷயம் பாதிக்குதோ அதில் ஒரு ஆக்ஷன் எடுத்தோம்னா அது அடுத்தவங்களோட வாழ்க்கையை மாற்றிடும். அன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த குழந்தை எப்படி படிக்கும்? அப்போ யோசிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறிய இன்ஃபோசிஸில், நீ ஏன்டா ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு எனக்கு ஒரு வாய்ஸ் தோணுச்சு. ஆமாம் இல்லை, கண்டிப்பாக ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியும். அப்போ என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, அவள் பேர் மலர், மலர்கிட்ட சொன்ன, மலர் எனக்கு ஒரு வாரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணு, ரிசல்ட்ஸ் வந்துடும், ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணு, உனக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு. மதுரையிலேருந்து சேலத்துக்கு போனோம். போகிற வழியெல்லாம் இந்த குழந்தையோட ஞாபகமே வருது. டக்குன்னு நான் என்ன பண்ணுறேன், என் ஃபோன் எடுத்து அப்படியே நம்பரை பார்க்குறேன். இப்போ நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருந்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் நம்பராக இருக்கும், டாக்டராக இருந்தால் டாக்டர் நம்பராக இருக்கும். என் ஃபோனில் 2 பேர் நம்பர் தான் இருக்கும். ஒன்றா ஹெச்ஆர் ஹெட் நம்பராக இருக்கும், இல்லை காலேஜ் சேர்மன் நம்பராக இருக்கும். ஏன்னா காலேஜ் காலேஜ் நம்ம போய் கூவிக்கிட்டு இருக்கோம், ரைட்? அப்போ காலேஜ் சேர்மன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ரேண்டமாக சென்னையில் இருக்க ஒரு காலேஜ் சேர்மனுக்கு ஃபோன் பண்ணேன். சார், இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன், சூப்பராக படிக்கிறா, எனக்காக ஒரே ஒரு இன்ஜினியரிங் ஃப்ரீ சீட் கொடுங்க அப்படின்னு. ஒரு சீட் கொஞ்சம் இலவசமாக கொடுங்க. அவர் கொஞ்சம் அமைதியாக இருந்தார். நான் சொன்னேன், இலவசமாக கொடுக்க வேண்டாம், நான் வந்து ட்ரெயின் பண்ணுறேன் அவங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி நிறைய காலேஜ் என்ன நம்புறாங்கன்னா, ஹெச்ஆர் வந்து ட்ரெயின் பண்ணால் உடனே வேலை கிடைக்கும்னு நினச்சிருவாங்க. நாங்களும் அதை யூஸ் பண்ணிப்போம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து எப்போல்லாம் நீங்கள் கூப்பிட்றீங்களோ நான் வந்து ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த புண்ணியவன் என்ன பண்ணார், ஒரு சீட் இல்லை, நான் 20 சீட்டு தரேன் வருஷம் வருஷம். எனக்கு இது மாதிரி சேரிட்டி பண்ணணும்னு ஆசை, ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியல. நீ இந்த 20 சீட் நீங்கள் எடுத்துக்கோங்க, இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் கொண்டு வந்து எங்கள் காலேஜில் போடுங்க அப்படின்னாங்க. அப்போ கேட்டது 1, கிடைச்சது 20. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், அவர்கிட்ட உதவி கேட்கும்போது என் குரலில் ஒரு கம்பீரம் இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக நீங்கள் ஒரு உதவி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் பப்பாஜி பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு ஒரு 5000 ரூபா கேட்குறேன், ஆர் மேடம் சுகிதா மேடம் கிட்ட போயிட்டு நான் ஒரு 5000 ரூபா கேட்குறேன்னா, மேடம் ஒரு 5000 ரூபா கொடுங்க அப்படின்னா பள்ளீர்னு விழும். நமக்காக உதவி கேட்கும்போது 2 விஷயம் நடக்கும். குரல் ஃபீபிள் ஆகிடும், இந்த தோள்பட்டை இப்படி போயிடும். சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஒரு 5000 ரூபா கொடுங்க, நாளைக்கு கொடுத்துட்றேன் சார், அப்படி தான் வரும். இதுவே யாருன்னு தெரியாத ஒரு ஆளுக்கு உதவி கேட்டு பாருங்க, உங்கள் குரலில் ஒரு கம்பீரம் இருக்கும். அன்னைக்கு அந்த கம்பீரத்தை உணர்ந்தேன் என் வாய்ஸில். இப்போ 20 சீட் கிடச்சிருச்சு.
மாற்றம் அப்படின்னு ஒரு NGO நான் ஆரம்பிப்பேன்லாம் கனவுல கூட நினச்சது கிடையாது. 2013 வரைக்கும் சராசரி வாழ்க்கை, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதுதான் வாழ்க்கை. அப்போ மாற்றம்ன்ற ஒரு பேர் வைக்கணுன்றதே எப்படின்னா, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னு கிடையாது, எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணும். 2013க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நல்லா தூங்க முடியுது, சூப்பராக தூங்க முடியுது. அப்போ ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். எனக்கு ப்ரேயர் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். யாருக்கு முதல் சீட் கொடுக்கணும்? அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு முதல் சீட் கொடுக்கணும். ஏன்னா அது மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. சின்ன வயசுல அப்பா அம்மாவை இழக்கிற மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. யார் பணக்காரன்? எவ்வளோ ஏழையா இருந்தாலும் ஒரு கூரை வீட்டுக்குள்ள இருந்தா நீ பணக்காரன். அந்த கூரை வீட்டுக்குள்ள அப்பா அம்மா இருந்தா நீ கோடீஸ்வரன். இன்னைக்கு என்னோட அறக்கட்டளையில கிட்டத்தட்ட 712 குழந்தைங்க அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க படிக்கிறாங்க. அவங்க படுற கஷ்டம்லாம் சான்ஸே கிடையாது. அதில் பேசும்போது ஒரு குழந்தை சொல்கிறா, எல்லாரும் லீவ் விட்டா சந்தோஷப்படுவாங்க, நான் லீவ் விட்டா பயப்படுவேன். ஹாஸ்டல் விட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாது. ஒரு ஒரு சொந்தக்காரனுக்காக ஃபோன் பண்ணணும். சித்தி நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா, மாமா நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா? சித்தி சொல்லுவாங்க, இப்போ தாண்டி நான் கிளம்பி ஊருக்கு போகிறேன். அந்த கொடுமை ரொம்ப கொடுமை. சிங்கிள் பேரண்ட், கேர்ள் சில்ட்ரன், இதுதான் எங்களுடைய இது. அப்போ ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு, நம்ம அறக்கட்டளையில் படிக்கிற பசங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இவங்களோட புகைப்படமோ வீடியோவோ வெளியில் வரவே கூடாதுன்னு நினச்சோம். ஏன்னா கொடுப்பதில் ஒரு டிக்னிட்டி இருக்கட்டும். இப்போ நம்ம கொடுக்கும்போது கொடுப்பவருக்கு எப்போதுமே சந்தோஷம் இருக்கும், வாங்குறவங்களுக்கு இருக்காது. அதை நம்ம ஃபோட்டோ போட்டு பாருங்க, இவருக்காக தான் நான் உதவி செஞ்சேன், ஒரு பீத்தலும் தேவை கிடையாது. அதனால மாற்றம் ஃபவுண்டேஷனில் படிக்கிற எங்கள் குழந்தைங்களோட ஃபோட்டோவோ வீடியோ வெளியில் வரக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம் யோசித்தோம், யாருக்கிட்டையும் கை நீட்டி பைசா வாங்கக்கூடாது. இதுக்கு என்ன பைசா தேவையோ பேசியோ ட்ரைனிங் பண்ணியோ வாங்கிடலாம், சம்பாரிச்சிடலாம். ஏன்னா கொடுக்கறது காலேஜ் தான் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க, நான் என் பைசாலேருந்து எடுத்து கொடுக்க போகிறது கிடையாது. அப்படி ஒரே ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட மாற்றம் ஃபவுண்டேஷனில் 10 வருஷத்தில் 2613 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுல தான் சுகிதா வந்து பேசினாங்க போன வாரம். அப்போ அந்த 2 நிமிஷம், ஒருவேளை அந்த எடிட்டர் அன்னைக்கு என்னை கூப்பிடல, நான் ரொம்ப பிஸி சார், நான் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு ஒருவேளை தாண்டி போயிருந்தேன்னா இன்னைக்கு மாற்றம்னு ஒரு NGO ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் எப்போதுமே எனக்கு ஒரு நல்ல பழக்கம் ஒன்று உண்டு. இங்கே தலையில் ஏதாவது ஒரு ப்ராம்ப்ட் இது பண்ணு அப்படின்னு தோணுனா வண்டியை நிறுத்திட்டு போய் பேசிட்டு வந்துடுவேன் நான். மூணாவது நிகழ்வு, நமக்கு வந்து இப்போ இந்த NGOலாம் ஆரம்பிச்சாச்சு. கொடுப்பதே ஒரு போதை, அது தெரியுமா உங்களுக்கு? கொடுப்பதே ஒரு போதை. நிறைய பேர் அந்த போதைக்காகவே நிறைய கொடுப்பாங்க, அது நமக்கு தெரியவே தெரியாது. சேலத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் பேச போயிருந்தேன், career counselling event. Full hall ஃபுல்லாகிடுச்சு, மேடையில் இங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க ஆளுங்க. ஒரு நடுத்தர வயசில் ஒருத்தர், அழுக்கான ஒரு வேட்டி சட்டை, ஒரு மஞ்சப்பை, பக்கத்தில் வந்து கூடவே ஒரு பையனை கூட்டிகிட்டு வராங்க. அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு வந்து நேராக கீழே தரையில் உட்காந்துட்டாங்க. உட்காந்து நான் பேசுகிறத கேட்குறாங்க. நான் பேசும்போது அவங்க பயங்கரமாக தலையாட்டிக்கிட்டு நோட்ஸ்லாம் எடுத்துக்கிறாரு. பேச்சாளர்கள் யார் அதிகமாக பார்த்து பேசுவாங்கன்னா, நம்ம பேசுறதுக்கு யார் வந்து பயங்கரமாக தலையாட்டுறாங்க, எந்த ஒரு மொக்க ஜோக்காக இருந்தாலும் ஆஹா அப்படி சிரிக்கிறாங்கல்ல, அவங்கள தான் அதிகமாக பார்ப்பாங்க. இப்போ இவர் பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து பேசிட்டு தான் பேசுறதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு. பேசி முடிச்ச உடனே என்னை சுற்றி எல்லாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. வழக்கம் போல் கேள்வி தான், இசிஇ பெட்டரா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெட்டரா, நம்ம வாயிலேருந்து அது பெட்டர்னு வர வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. இப்போ இவர் அவங்க பையனை கூட்டிகிட்டு அந்த ஓரத்தில் நிற்கிறாரு. என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு வெயிட் பண்ணுறாரு. நான் என்ன பண்ணுறேன், பேசி முடிச்சுட்டு அடுத்த நிகழ்வுக்கு நான் போகணும். போகும்போது அவர் வர்றாரு. வரும்போது அந்த ஆர்கனைசர் ஒரு பையன் என்ன பண்ணா, hello wait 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 sir, பயங்கர பிஸி சார், அடுத்த ப்ரோக்ராமுக்கு போகணும், நீங்கள் அப்புறம் பேசுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஒரு நிமிஷம் அப்படின்னேன். அவர் சார் 30 செகண்ட் தான் சார், ஒரே நிமிஷம் சார் அப்படின்ட்டு வந்தார் என்கிட்ட. வந்துட்டு, சார் என் பேர் முருகன் சார், இது அப்படின்னு ஆரம்பித்தார். அந்த பையனை காமிச்சு இதுன்னு ஆரம்பித்தார் பாருங்க. நம்மளுக்கு தான் தலையில் உடனே ஓடிடும்ல, நம்ம பெரிய NGO founder, எவ்வளோ பேரை படிக்க வைக்கிறோம் அப்படின்ற அந்த கொம்பு பின்னாடி அந்த லைட் தெரிஞ்சிருச்சு எனக்கு. உடனே நான் என்ன பண்ணுறேன் அவசரத்தில், சார் புரியுது மிஸ்டர் முருகன் புரியுது, 12th result ஒன்றும் ஒரு வாரத்தில் வந்துடும், ரிசல்ட் வந்த உடனே உங்கள் பையனோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, எந்த காலேஜ்னு சொல்லுங்கள், நான் நல்ல மார்க் இருந்தால் நான் படிக்க வச்சிட்றேன் அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணார், சார் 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 ஒரு நிமிஷம் சார், அதுக்காக உங்களை நான் கூப்பிடல சார், இது என் அக்கா பையன், என் அக்கா கேன்சரில் இறந்துட்டா, எனக்கு 2 பசங்க, எங்கள் அக்காவுக்கு ரெண்டு பசங்க, 4 பேரையும் நான் தான் சார் படிக்க வைக்கிறேன். நான் உங்ககிட்ட வந்தது அதுக்காக கிடையாது சார், மேடையில் பேசும்போது 2 பெண் குழந்தைங்களை பற்றி பேசுனீங்கல்ல சார், அவங்களுக்கு நான் மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எந்த அக்கௌண்ட்டுக்கு சார் அனுப்பணும்னு கேட்டார். ஐயோ, அன்னைக்கு நீ என் மூஞ்ச பார்த்துருக்கணுமே, அப்படியே பலார் பலார்னு அரைகிற மாதிரியே இருந்தது எனக்கு. எங்கேருந்து வந்தது நம்மளுக்கு அந்த, அதான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, don't judge the book by its cover, book கவரை வச்சு புக்கை வாங்காத அப்படின்னுவாங்களே. நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன் அவரை, இவர் ஏழை, பக்கத்தில் இருக்கிற பையன், நான் ஒரு பெரிய NGO நடத்துகிறேன், என்கிட்ட உதவி தான் கேட்க வந்திருக்காருன்னு. அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு 1000 ரூபாய் அனுப்பணும்ப்பா, உன் அக்கௌண்ட் நம்பர் சொல்லு, உன் வெப்சைட்ல அக்கௌண்ட்டே நம்பரே இல்லையே, அதெல்லாம் பார்த்துருக்காரு. நான் சொல்றேன் ரொம்ப சாரி முருகன், ஐயோ ஐயோ என்னங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க, அந்த 2 பெண் குழந்தைங்களோட கதை என்னை ரொம்ப மூவ் பண்ணிடுச்சு சார். நான் கேட்டேன், நீங்கள் என்ன வேலை செய்றீங்க முருகன்? சார் நான் கொத்தனார் சார், ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் எனக்கு 750 ரூபா பணம் வரும், என்னால் 1000 ரூபா அனுப்ப முடியும். இது நடந்தது 2017லங்க. மாதம் மாதம் 30ஆம் தேதி இல்லை 31ஆம் தேதி அந்த 1000 ரூபா கிரெடிட் ஆகிடும். கோவிட் லாக்டவுன் வந்தது, மார்ச் 25ஆம் தேதி லாக்டவுன் வந்தது, அந்த மாதமும் 1000 ரூபா கிரெடிட் ஆச்சு. அப்போ நான் முருகனுக்கு ஃபோன் பண்ணுறேன், முருகன் அந்த ஃபஸ்ட்டு லாக்டவுன் ஞாபகம் இருக்கா?
அதாவது நம்ம வந்து வேற்று கிரகத்தில் இருக்கிற மாதிரியே பிஹேவ் பண்ணோம். கட்டிட தொழிலாளிகளுக்கெல்லாம் வேலை கிடையாது, யாருக்குமே வேலை கிடையாது. இவருக்கு எங்கே இருக்க போகுது வேலை? இவருக்கும் வேலை கிடையாது. அப்போ நான் சொல்கிறேன், முருகன் வேலை இல்லைல்ல இப்போது, நீங்கள் எதுக்கு இப்போ பைசா அனுப்புறீங்க? ஸ்டாப் பண்ணுங்க, நீங்கள் வேலை வந்த பிறகு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார் சார். சார், எங்கள் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டு இறந்து போனாங்க. தம்பி, எக்காரணத்தை கொண்டு சத்தியம் பண்ணாத, சத்தியம் பண்ண அப்படின்னா வாக்கு கொடுத்துறாத, வாக்கு கொடுத்தா உன் தலையே போனாலும் அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாரு. 3 வேளை சாப்பாடு 2 வேளையாக குறைஞ்சாலும் குறையுமே தவிர உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ண 1000 ரூபா வந்துட்டு தான் சார் இருக்கும்னு தொடர்ந்து அனுப்பிச்சார். அந்த 1000 ரூபா எனக்கு லட்சக்கணக்கில் கிடைக்கிற டொனேஷனும் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புறது இருக்குது, இந்த 1000 ரூபாவோட வேல்யூவும் இருக்குது. அந்த 2 நிமிஷம் வாழ்க்கையை மறக்க முடியாது. நாலாவது ஸ்டோரி, கோவிட் டைமில் நம்மளாம் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்க போவோம், திங்ஸ்லாம் வாங்க போவோம் பார்த்தீங்களா? எல்லாம் ஒரு 2 அடி தூரம் 3 அடி தூரத்தில் நிற்போம் கடகடன். நான் நீல்கிரிஸ்னு ஒரு கடையில் ஈசிஆரில் வாங்க போகிறேன். நான் போகும்போது வெளியில் ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 18-19 வயசு இருக்கும் அந்த பொண்ணு, கையில் ஒரு கை குழந்தையோட வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து நிற்குது. அந்த பொண்ணுக்கு பைசா கேட்க தான் நிற்குது, ஆனால் பைசா கேட்க தெரியல அவளுக்கு. அப்படியே பார்க்குறா, எல்லாரையும் பார்க்குறா. நான் என்ன பண்ணுறேன், பைசா கொடுத்துருக்கலாம் அந்த பொண்ணுக்கு, கடைக்கு போயிட்டு வெளியில் வரும்போது கொடுக்கலாம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு வெளியில் யாசகம் கேட்குறவங்க உட்காந்துருக்காங்க. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, போகும்போது நம்ம என்னைக்காவது பைசா கொடுத்துட்டு போயிருக்கோமா? வரும்போது தான் கொடுப்போம். ரூல்ஸ் அது ஏன்னே தெரில. போகும்போது கொடுக்கலாம்ல, ஆனால் வரும்போது தான் கொடுக்கணும் அப்படின்னு வச்சு. இப்போ நானும் என்ன பண்ணுறேன், கடைக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு பைசா கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ ஒரு அடி ஒரு அடி கேப்பு, நான் திரும்பி பார்க்குறேன், அந்த பொண்ணு என்னையே பார்க்குது. அவளுக்கு வேறு எதுவுமே கேட்க தெரில, என்னையே பார்க்குறா. நான் சொல்கிறேன், நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.